வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற பொருளின் திருவுருளாலே எல்லா உயிர்களும் இடம் சொல் செயல்களாலே கலையாத கேள்வியும் குறையாத வயது மோர்க விடுபாராத நட்பும் கன்றாத புழமையும் குன்றாத இளமையும் கழுவி நீலாத உடலும் சரியாத மனமும் பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொடையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல சேவரம் பொருளின் பாதத்தில் அன்பும் பெற்று வையத்துள் வாழ்வாங்கு வாழால் உரிய வேண்டுவோம் போற்றி ஓம் நம சிவாய சிவாய நமகோம் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடை தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் போற்றி ஓம் நம மனமொழி மீகளாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலன்களை வெண்டுவோம் போற்றியோம் ஓம் கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நலன்களை வெண்டுவோம் போற்றியோம் ஓம் சிவாய் இன்று பிறந்தநாள் காணும் ஸ்ரீவித்யாவின் அம்மா லக்ஷ்மி லோகநாதன் மதுரை இசையாசிரியர் டாக்டர் சுரேஷிவத்தின் மனைவி டாக்டர் ஜெயப்பிரியா மேனாள் ஆசிரியர் அழகர்சாமி இலக்கியவியல் பானுபிரியாவின் அண்ணா சம்பத்குமார் சாலினி கனகமணி மௌனிகாவின் அண்ணன் மகன் அரவன் பிரேம்குமார் வணிகவியல் பால்பாண்டி சரண்யா சித்ரகலா சுகி பிகாம் சிஏ விஷ்ணுகுமார் ஆகியோரும் மணநாள் காணும் கோவை ராஜ்மோகன் சரண்யா இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையுடன் வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்ரீவா உடல்நலம் மனநலம் குண்டியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் ஓம் நம சிவாய் பகையுணருடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புணர்ந்துகள வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் நிறைவாக நமக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி வெய்யட்டும் உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும் பலதொழ்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும் பகுத்துணர்வு தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும் கழகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும் கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும் நலவாழ்வை அடிக்கும்மை ஞான ஒளி வீசட்டும் நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்க பெரிய சிற்றம்பலம்